நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads உடைய டுடே ஏர்னிங், அதாவது இன்றைய சீலிங் அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பிரச்சனை வந்து சில காலம்தான். அடுத்து வந்து எம்டி வெளிவர போகிறாரு. எனவே எதுக்கும் தயக்கம் காட்டாமல் நீங்கள் தினந்தோறும் இருக்கிற உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு முடித்து வாருங்கள். கண்டிப்பாக நமக்கு பணம் கிடைக்கும். இன்னும் சில தினங்களில் நமது எம்டி வந்து வெளியே வர போகிறாரு. அதற்கான ஏற்பாடுகள்லாம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. எனவே நீங்கள் உடனடியாக உங்களுடைய தினந்தோறும் சீலிங்கை முடிச்சுட்டு வாங்க. எதுவும் வந்து தயக்கம் காட்டாதீங்க. பணம் வரல, அதெல்லாம் நம்ம ஏன் ஆட்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காதீங்க. கண்டிப்பாக நமது பணம் நமது அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக வரும். அதற்கான பணிகள் கண்டிப்பாக நடந்துகிட்ருக்கு. எனவே நீங்கள் உங்களுடைய தினந்தோறும் அமௌண்ட்டை அடித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.